வேதம் திறந்தோன்னு தூக்கம் வருதா? எல்லாம் சொல்லுவோம், தூக்கம் வரலையா வேதத்தை படிங்க தூக்கம் வந்துரும் என்று சொல்லுவார்கள். ஏன்? கனநித்திர ஆவி. நீ வேதத்தை திறக்கும் பொழுதே நீ பரலோகத்தை சந்திக்கிறாய் என்பது அர்த்தம். பொதுவாக நான் வேதத்தை வாசிக்கும் பொழுது நல்ல வேத புத்தகத்தை திறந்து வைத்து வாசிப்பேன். ஆமென். அவர் பேசிக்கொண்டே இருப்பார். வேதத்தை நான் மூடும் பொழுது கர்த்தர் பேசாமல் சென்று விட்டால் எனக்கு ஒரு உணர்வு வரும். ஆதலால் எப்பொழுதும் கர்த்தர் கொடுத்த நேரத்தில் நான் வேதத்தை திறந்து வைத்து, அப்பா நீங்க வந்து பேசுங்கப்பா பேசுங்கப்பா என்று சொல்லிக்கொண்டே இருப்பேன். வேதத்தை ஒரு நாள் நான் மூடி வைக்க மாட்டேன். இப்பொழுது இந்த லேட்டஸ்ட் உலகத்தில் எல்லாம் மொபைல் வச்சுட்டாங்க. மொபைலை வைத்துக்கொண்டு பிரசங்கிக்கிறாய். ஆமென். மொபைலை வைத்துக்கொண்டு வேதத்தை வாசிக்கிறாய். பாருங்க, பழைய ஏற்பாட்டிலே பிரமாணங்கள் தோளிலே சுமக்கப்பட்டது. உடன்படிக்கை பெட்டி எங்கங்க தோளில சுமந்தாங்க. அவ்வளவு பெரிய கிருபங்க. ஆனால் நீ